ஹாய் கைஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தண்ணிக்குள் வீடா வீட்டுக்குள் தண்ணியா. இந்த மாதிரி நம்ம சேனலை வந்து Subscribe பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் வந்து பெல் சிம்பல் இருக்கும், அதை ஆல் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுசாக என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கொரு மனைவியுண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, ஹோய், தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம்.
நான் சொன்ன சம்சாரம் எந்தன் சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
நெஞ்சை அள்ளும் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே வேறெதையும் மறுத்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ, ஹோ, உன்னுடைய சாரீரம் நான்.
ஒன்றை ஒன்றுதான் இனிமேல் பிரியாது, அள்ள அள்ளத்தான் அமுதம் குறையாது. தெள்ளு தமிழ் பள்ளு உன் கண்ணில் உள்ள கள்ளு,
என்னாலும் உன்னாதம் என்னை நீங்காது. இனி காலந்தோறும் ஓயாது ஆலாபனம்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
ஹாய் கைஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வீடு வந்து தண்ணிக்குள்ளே வந்து இருக்கிறத வந்து இப்போ காமிச்சிருக்கேன். இப்போ வந்து மழை காலம் கிடையாது, இல்லைனாலும் இப்போ வந்து வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வீடு வந்து தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பாய்.